கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஜூவிட்டர் வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால அதற்கு நன்றி சொல்லும் விதமாக நாங்கள் ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். கொடைக்கானல் தாலுக்கால கேசிப்பட்டியில் கில்கால் ஜெப ஐக்கிய ஊழியத்தில் தான் அந்த கூட்டத்தை நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஏதோ யூடியூப் சேனலாக மட்டும் அதை மூவ் பண்ண நாங்கள் விருப்பப்படலை. இது ஒரு சமூக சேவையாகவும் அதே நேரத்தில் அறியப்படாத மக்களுக்கு இயேசுவை அறிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஓடுற மிஷினரிகளோட சேர்ந்து நாங்களும் அந்த ஊழியத்தை செய்யணும்னு ஆசைப்பட்டோம். அதனால் இந்த ஈவெண்ட் முடிஞ்சோடனே, அதாவது இந்த கூட்டம் முடிஞ்சோடனே எல்லாரையும் ஃபீல்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, படிக்கிறதுக்கு வெளிச்சம் இல்லை. இந்த கிராமத்தில் கரண்ட் கனெக்ஷன் இல்லை. நீங்கள் இப்போ போயிட்டு இருக்க பாதையே ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அமைதிச்சோலை அப்படிங்கிற கிராமத்தை பற்றி நாங்கள் போட்டிருந்தோம். இந்த அமைதிச்சோலை அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து தர்மத்துப்பட்டி, தர்மத்துப்பட்டியிலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே போனோம்னா அங்கிருந்து போகிறது தான் இந்த அமைதிச்சோலை வடக்கு மேடு கிராமம். இந்த கிராமத்துக்கு எங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் யோசித்தோம். நாங்கள் சொன்னோம் இல்லையா, நான் வெறும் யூடியூப் சேனலை மட்டும் நாங்கள் உட்காந்து வேலை பார்த்துட்டு போகிறதுல எங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. இதோ இங்கேருந்து எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க பாருங்க, இன்னும் எவ்வளோ தூரம் நம்ம போக போகிறோம், எந்த வீடுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் இதில் வர்றவங்க வந்து இது வரைக்கும் வராதவங்க. இந்த அண்ணன் ஜார்ஜ் அண்ணன், சசிகுமார் ஐயா, அப்புறம் சந்தோஷ் பிரதர், அப்புறம் ஃப்ராங்க்லின் பிரதர், இப்படி எல்லாருமே புதுசாக இந்த கூட்டம் முடிச்சோன்னா இந்த கிராமத்தை அவங்க பார்க்குறாங்க. ஸோ இதே மாதிரி அவங்க நிறையா பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் முதல்ல வரும்போது எல்லாருக்குமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு ஃபீல்டு விசிட் போகலான்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக தான் ஸ்கூல் பேக்கு லைட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ அழகான ஒரு மலை பிரதேசம் பாருங்கள். நம்ம வெளிநாடுகள் நிறையா பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம். நாம் இன்னும் போய் பார்க்காத நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது. அதுவும் இப்படிப்பட்ட மக்கள் வாழ்கிற இடத்த போய் பார்க்கறதுல எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதனால தான் எல்லாரையும் கூட்டிகிட்டு நாங்கள் பயணமாக போனோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் ஒரு வீடு, முதல் வீடு. நம்ம மலையிலேருந்து இறங்கணும் அப்படின்னோம்னா இங்கே ஃபஸ்ட்டு ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீட்டுக்கிட்ட ஒரு மூணு நாலஞ்சு குடும்பங்கள் இருக்குது. அந்த வீடு கொஞ்சம் மேலே இருக்குது, அதை நாங்கள் எடுக்கலை. இதுல இருந்து இன்னும் ஒரு மலையை தாண்டி அங்கே தான் ரெண்டு லைட்டும் போட்டு கொடுக்கலாம், பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு யோசித்தோம். நீங்கள் இப்போ பார்க்குற இந்த இடத்துல தான் போகலான்னு பிளான் பண்ணோம். ஏன்னா அங்கே தான் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் பெருசாக இருக்குது அப்படின்னு. ஆனால் அஜிகுமார் ஐயா சொன்னார், பிள்ளைகள் நைட் டைமில் இங்கேருந்து அங்கே போக மாட்டாங்க, இங்கே இருக்கிற ஒரு மூணு நாலு குடும்பம் படிக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு லைட்டு வேணும் அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அவங்களுக்கு தான் தெரியும், ஏன்னா ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தான் எங்கே எது வேணுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியுங்கிறதுக்காக. அப்புறம் ஐயா சொன்னோன்னே நாங்கள் எல்லாம் போய் அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போது சசிகுமார் ஐயா அவங்க வாழ்வாதாரம் பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து ரேஷன் தான், ரேஷன் அரிசி தான் இவங்களுக்கு சாப்பாடு, கவர்மெண்ட் கொடுக்கறது தான்.
தருமத்துப்பட்டியிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் அவங்க பஸ்ஸில் வந்து இந்த மலைகளுக்குள்ளே அவங்க வீட்டுக்கு கொண்டு வரணும். இங்கே தங்கச்சி தான் அந்த ஊழியங்களை பார்க்குற சிஸ்டர் வினோதா, ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு தெரியும்.
விற்கிறது ஆறு ரூபாய்க்கு தான் அந்த விறகு விற்கும்.
ஓ, விறகு விற்பீங்களா?
ஆ ஆ விறகு கொண்டு போனோம். அந்த காடு வெட்டும் போதெல்லாம் அப்புறம் நாங்கள் எங்கே போய் கஞ்சிக்கு போகிறது?
ஆ,
வேற வழியே இல்லை. ஆறு ரூபாய்க்கு விற்கும்.
விறகு யாரு ஹோட்டல்ல வாங்குவாங்களா? அங்க உள்ள ஹோட்டல் உள்ள?
ஆ ஆ இப்போ தானே சிலிண்டர் அது இதெல்லாம் வச்சு, அப்போ எங்கேயா வச்சு எல்லாமே விறகுதே.
ஆ.
ஆ நாங்கள் லோட வெட்டுறதேன், லோடோட வெட்டி தான் ஏற்றணும். லோடில் ஏற்றுற விறகு வண்டிக்கு.
ஓ, அது என்ன இது ஆரஞ்சு இதா நாத்தங்காயா?
ஆ அது நாட்டங்க.
இந்த முதல்ல மரத்தை வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க.
அது அறுக்கணுமாயா? அதுக்கு ஓதி வச்சுக்கேன் அறுக்கணும். மேலே ஏறி வாழலாம் அரைக்கிட்டு இருக்கிறாரு.
இந்த மரம் பேர் என்ன? இந்த மரம் பஞ்சு மரம், இலவ பஞ்சு.
ம்.
இருபது அடி குச்சி வேணுமா? மரத்தே சாச்ச நீங்க.
அதோட சரி எந்த இடத்துல லைட்டு வச்சா பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், அதே நேரத்தில் மேலே இன்னும் கிராமத்துக்கு மேலே போகிறதுக்கு இந்த வழி தான் பாஸ் பண்ணி போகணும். அப்போ வழிக்கும் ஒரு வெளிச்சமாக கிடைக்கும், அதே சமயத்தில் பிள்ளைகள் படிக்கிறதுக்கும் வெளிச்சம் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல இடம் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்கிறப்ப தான் எல்லாரும் இந்த நிற்கிற இடத்துல, ஸோ அந்த இடத்துல வெயில் படுற மாதிரி இருந்தால் நம்ம லைட்டு வைக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி முடிவெடுத்தாங்க. இதில் என்ன இன்னொரு விஷயம் நாங்கள் அடுத்து என்ன பண்ணணும்னு யோசித்தோம் அப்படின்னா, ஒரு ஆங்கிள் வந்து நம்ம ரெடி பண்ணி அந்த ஆங்கிளில் ஃபிட் பண்ணி லைட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ எங்களுக்கு ஒரு முன்னேற்பாடு எதுவுமே செய்யாமல் ரெண்டு குச்சியை ஜாயின் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். இந்த லைட்டு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு இந்த லைட்டு. இந்த லைட் வந்து மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த இவர் அந்த அண்ணனும் இன்னொரு அண்ணன் இருக்காங்க, ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த லைட் எங்களுக்காக ரெண்டு லைட் வாங்கிட்டு வந்தாங்க. இது மூணு வருஷத்துக்கு வரும். அதுக்கப்புறம் ஐநூறுரூவாய்க்கு பேட்டரி மட்டும் மாற்றணும் மூணு வருஷத்துக்கு அப்புறம். ஸோ நீங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கங்க. இந்த ஊருக்கு வந்து இந்த ரெண்டு லைட்டு பத்தாது, கிட்டத்தட்ட ஒரு பத்து லைட்டாவது போடணும்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம், உழைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா உழைச்சி அதில் வர்ற காசுல தான் நம்ம இந்த ஊழியங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இருளில் வாழ்கிற இந்த மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இயேசுவின் வெளிச்சம் அப்படிங்கிற பேரில் லைட் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் ஜூவிட்டர் சார்பாக. அதோட முதல் படி தான் இப்போ நாம் இந்த லைட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதோட படிக்கிற பிள்ளைங்களுக்கு என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு படிப்புக்கு தேவையான உபகரணங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதும் எங்களோட நோக்கம். இன்னும் இந்த கிராமத்தில் படிக்கிறதுக்கு பிள்ளைகள் படிக்கிறதுக்குமே என்ன ஒரு மூணு லைட்டும், இந்த கிராமத்தை டிராவல் பண்ணும்போது ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து ரொம்ப கஷ்டமான இடம். நீங்கள் இப்போ பார்க்குற அந்த தண்ணி போகுது அந்த ஆறு பார்த்தீங்களா, இந்த இடத்துல எல்லாம் லைட் இருந்துச்சுன்னா அவங்க இதை கடந்து போகிறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காகவும், இது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு இடம் ரொம்ப டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மூணு இடங்கள் இருக்குது. அதுக்கும் லைட்டு போட்டு கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் அவங்க வாழ்வாதாரத்தில் ஒரு வெளிச்சத்தை பார்த்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதையும் பண்ணி கொடுக்கணுங்கிறது எங்களோட விருப்பம். அதனால் இதை நாங்கள் உழைச்சி நாங்களே செய்யணும்னு ஆசைப்படுறோம். இதில் சேர்ந்துக்கிறவங்க இருந்தீங்கன்னா, கொடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்கள் சார்பில் நாங்கள் அவங்களுக்கு லைட்டு போட்டு கொடுப்போம். இல்லை நீங்களே வந்து அதை செய்யணும்னு நினைச்சாலும் அதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்டும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மலை கிராமத்தில் இயேசுவின் வெளிச்சம் அப்படிங்கிற பேரில் இந்த லைட்டு ப்ராஜெக்டையும் அப்புறம் ஸ்கூல் ப்ராஜெக்டையும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யணும். இது நாங்கள் செய்கிறோம். நீங்களும் என் கூட இணைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது சந்தோஷம்தான். கர்த்தர் நாமம் மகிமைப்படும். இப்படி நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே எங்களோட டார்கெட் அந்த குழந்தைங்களை எப்படியாவது பார்க்கணும். ஸ்கூல் டைம் முடிஞ்சுட்டு அவங்களையும் பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த பேக்கு அந்த லைட்லாம் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த பசங்களும் வந்துட்டாங்க. அந்த பசங்க எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கிறது நீங்கள் பாருங்களேன். ரெண்டு குரூப்பாக வந்துட்டு இருந்தாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. இதில் ஒரு சில குழந்தைகள் செருப்பு போடுறதில்ல. எங்களால் செருப்பு போட்டே அந்த காட்டுக்குள்ளே நடக்க முடியல. ஆனால் அந்த குழந்தைகள் செருப்பே போடாமல் தான் நடந்து போகிறாங்க. சரி, நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
ஏடா செருப்பே இல்லாம ஏடா நண்டு வர? அவன் கால் பாருங்க இப்பவே எப்படி ஆயிடுச்சு. இல்ல வெடிப்பு வந்து.
இது வரைக்கும் நாங்கள் வந்ததில் ஷூ போட்டுட்டு வந்திருந்தோம், செருப்பு போட்டு வந்திருந்தோம். எங்களுக்கு அப்படி போட்டுமே இந்த கல்லுகளில் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த பிள்ளைங்க செருப்பு இல்லை, ஓடுவாங்க, பயங்கரமாக ஸ்பீடாக ஓடுவாங்க. நம்மளாலாம் அதில் நடக்கக்கூட முடியல. ஆனால் அந்த பசங்க அவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்க. அப்படி அந்த குழந்தைகளுக்கு அது பழகி போச்சு. அதனால் அவங்கெல்லாம் பார்க்கும்போது நம்மளாம் எவ்வளோ நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத நாங்கள் போன எல்லாருமே உணர்ந்தோம். கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லைன்னா கூட நம்மளால் ஒரு ஃபேன் இல்லாமல் கூட இருக்க முடியல டவுனில். ஆனால் இவங்க வாழ்க்கையில் அந்த ஃபேனு, டிவி, வேறு எதுவுமே அவங்க பார்க்க முடியாது, எதுவுமே பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க வச்சிருக்கிற ஒரு சோலாரு, அந்த சோலாரில் அந்த வீட்டுக்கு தேவையான வெளிச்சத்தை மட்டும் அவங்களுக்கு இருந்தால் போதும்னு இவங்களுக்கு தெரிஞ்சு மூணு தலைமுறை, இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வாழ்ந்தாங்கன்னு தெரியல. ஸோ தலைமுறை தலைமுறையாக இங்கே எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா தான் இருக்குது. கர்த்தருக்கு நன்றி தான் சொல்லணும். அப்படியே எல்லாரும் இருந்து அந்த இடத்துல ஜெபம் பண்ணிட்டு அந்த லைட்டுக்காக பிளான் பண்ணிட்டு ஒரு குரூப் மட்டும் இங்கே இருந்துட்டு அடுத்த குரூப்பு அடுத்த மலைக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். ஏன்னா எல்லாருமே சாயந்தரம் பஸ்ஸை பிடிக்கணும், ட்ரெயினை பிடிக்கணுங்கிறதுக்காக அப்புறம் நாங்கள் பேக்கெல்லாம் எடுத்துட்டு எல்லா பிள்ளைகளையும் அங்கே வர சொல்லிட்டு நாங்கள் அடுத்த மலையில் இருக்க இன்னும் சில குடும்பங்களை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். அந்த நேரத்தில் அஜிகுமார் ஐயா, அந்த எலக்ட்ரிஷியன் எல்லாமே இந்த லைட் ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் இந்த எலக்ட்ரிஷியன் ஐயா எல்லாம் ஃபிட் பண்ணிட்டாங்க. இது திரும்பி வரும்போது நாங்கள் பார்த்தது, இது கொஞ்சம் வெளிச்சம் இருந்தனால லைட் அவ்வளோ பவராக தெரியல. ஆனால் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு, அந்த பிள்ளைகள் இந்த லைட்டில் உட்காந்து படிக்க முடியும். இப்போதைக்கு எங்களால் முடிஞ்சது இது மட்டும்தான். ஸோ அந்த அம்மாட்ட சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் நம்ம லைட்டு போட்டு கொடுத்ததுல.
நல்லா இருக்கு. எங்க மதனே? அரிசி வச்சுட்டீங்களா?
மகனே
வாங்க சாப்பிட்டு போலாம்.
பரவாயில்லம்மா. அதனால் நம்மளோட ஆசையெல்லாம் இந்த லைட் ப்ராஜெக்டை இன்னும் எல்லா கிராமங்களுக்கும் எடுத்துகிட்டு போகணும். படிக்கிற பிள்ளைகளுக்கு நாம் இன்னும் நிறைய காரியங்களை கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணணும். அந்த என்கரேஜ் இருந்தால் போதும், அந்த பிள்ளைங்க படித்து வந்துடுவாங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் அவங்க வாழ்கிற வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான வாழ்க்கை. அடுத்த பாகத்தில் அடுத்து மேலே நம்ம போகிறோம் இல்லையா, அங்கே போய் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் மாதிரி கொடுத்துட்டு பேக் எல்லாம் கொடுத்துட்டு அங்கே ஒரு லைட்டு போட்டோம். அதை அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். ஸோ எங்கள் லைட் ப்ராஜெக்டுக்காக படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவணுங்கிற அந்த ஒரு பொருத்தனைக்காகவும் நாங்களும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம், நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. இன்னும் அநேக கிராமங்களுக்கு இந்த லைட்டை கொண்டு போய் சேர்க்கணும், அவங்க படிக்கிற உபகரணங்களை கொண்டு போய் சேர்க்கணும். கர்த்தர் நாம மகிமைக்காக நாம் இதெல்லாம் செய்வோம். கர்த்தரே மகிமைப்படுவாருன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் கொடுத்த ஆதரவுக்காகவும் இங்கே வந்த போதகர் எல்லாருக்காகவும் நாங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். இனி வருகிற நாட்களில் இன்னும் அநேக காரியங்களை செய்வோம், இணைந்து செய்வோம். கர்த்தர் நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. ஆமேன்.
இங்க பாருங்க,
எனக்கு ஒரு லெமன் தெரியும்.
இதெல்லாம் எனக்கு இப்ப சாதாரண.
பாருங்க, ஓகே வாங்க. மறுபடியும் பாத்துக்கலாம், அதெல்லாம்
போயிருங்க நாங்க அடுத்த வாரம் வரோம்.
ஏற முடியல எங்களால. டேட் எக்ஸ்டெண்ட் பண்றேன்.
இந்த வீடியோலாம் கட்டாயமாக வேணும், எங்கள் சர்ச்சில் போட்டு காமிக்கணும் நான். அதனால் எனக்கு அமுச்சு விட்டுடு.
ஆ.
பாரு எப்படிலாம் இருக்கிறாங்க. ஆ, நீங்கள்லாம் இதெல்லாம் நம்மெல்லாம் ஜாலியாக உட்காந்துட்டு கிடக்குறோம்.
இல்ல.